என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, நல்லா மழை பெஞ்சிருக்கு, கீழே ஃபுல்லாக நாகப்பழம் எல்லாமே நிறைய கொட்டியிருக்கு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, கீழே இந்த எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு மேலே மரத்து மேலேருந்தே அறுத்தலான்னு சொல்லிட்டு வண்டியை குறுக்க விட்டுட்டேன். மரத்து மேலேருந்து அறுக்க போகிறோம் இப்போ நம்ம. வருஷம் தவறாமல் கரெக்டாக நாகப்பழம் மட்டும்தான் நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன் அதிகமாக. இந்த பாருங்க, ஃபுல்லாகவே பழுத்து இருக்குது. தலையில் ஃபுல்லாக எல்லா கலையிலுமே பழுத்து இருக்குது. தொட்டாலே கீழே விழுது, அந்தளவுக்கு பழுத்துட்டு இருக்குது. எல்லாம் பழம். பா வாயில் வச்சோடனே அப்படியே கரையுது. இந்த பாருங்க, ஃபுல்லாக பழுத்துட்டு இருக்குது மரம் ஃபுல்லாகவே. கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்க, எல்லா கலையும் பழுத்துட்டு இருக்குது. அப்படியே கொலை கொலையாக இருக்குது. இந்த பாருங்க, சரியான பழம். நீங்கள் அம்பத்தூர் உள்ள எந்த சரௌண்டிங் இல்லை, எஸ்டேட் உள்ள எஸ்டேட் உள்ள நீங்கள் எந்த சரௌண்டிங் உள்ளே போனாலும் நாகப்பழம் கிடைக்கும். இந்த சரௌண்டிங்கில் யார் வந்தாலும் நாகப்பழம் எடுத்துன்னு போகலாம். ரோட்டில் நிறைய மரம் இருக்குது, நாகப்பழம் மரம். அதனால் பிரச்சனையே கிடையாது. எதோ அறுக்கிறதுனே தெரில, எல்லாமே ஃபுல்லாகவே பழுத்துட்டு இருக்குது. எல்லா கலையும் பழுத்துச்சு பாருங்க, கொலை கொலையாக இருக்குது பாருங்க. அப்படியே இந்த ஒரு தொட்டவனே வந்துடுது. நல்லா டேஸ்ட்டு. இந்த மழை டைமில் அதிகமாக சாப்பிட்றாதீங்க, செம்மையாக வச்சிரும், ஜன்னி கூட வச்சிரும், அந்தளவுக்கு கோல்டு இது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் சாப்பிட்லாம் இதை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். நம்ம வண்டியை விட்டு ஃபுல்லாக குளிக்க எடுத்துட்டேன். இது பாருங்க, நாகப்பழம் எவ்வளோ அறுத்துருக்கும் பாருங்க. வண்டி ஃபுல்லாக இருந்தது. வண்டி கீழே வந்து தார்பாய் போட்டு ஃபுல்லாக அறுத்தாச்சு.